ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Lovely Chef மூலியமாக உங்கள் மூலியமாக அருமை அருமை ரொம்ப சந்தோஷம். Lovely Chef பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, சம்பா கோதுமை கிச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பாருங்கள். இது வந்து சம்பா கோதுமை ரவா, ரொம்ப ஹெல்த்தியானது. கோதுமைனாலே ஹெல்த்தி. இதுதான் சம்பா கோதுமை பாருங்கள். தண்ணி 1க்கு 2. ஒரு டம்ளர் இதில் ரவா போட்டோம்னா 2 டம்ளர் தண்ணி போடணும். ஏன்னா அது தான் நல்லா குக் ஆகும். இது குக் ஆகுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் 1க்கு 2 தண்ணி. கருவேப்பிலை, வெங்காயம் ஜூலியன் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் வெங்காயத்தை. இது வந்து பச்சை மிளகாய் 2ஆ கீரி 4ஆ கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, தக்காளி, பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு விழுது, ஆயில், கடுகு, இது உளுந்து, 2 4 சோம்பு, ஒரு 10 சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ். எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வானொலியை பற்ற வைக்கிறேன். வானொலியை பற்ற வச்சுருக்கேன். இப்போ வந்து ஆயில் ஊற்றுறேன். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ வந்து அந்த தாளிப்பு வைக்க போகிறோம். கடுகு, இது உளுந்து, அப்புறம் சோம்பு போட்டுருங்க. நல்லா சூடாகிட்டு இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தை போட்டேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டேன். ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகணும், லைட்டு அப்படி தான் போடணும். கொஞ்சம் வதங்கினா மட்டும் போதும், நல்லாயிருக்கும். இது நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு. நல்லா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பக்குவமாக பண்ணுவோம். அடுத்து வந்து கருவேப்பிலை போட்டேன். சில பேர்த்துக்கு சம்பா கோதுமை எப்படி பண்ணுறது, ஏன்னா லேட்டாகும். ஆனால் குக்கரில் பண்ணுவேன். ஏன்னா குக்கர் அது தண்ணி இது தானே, அதை குக்கரில் ரைஸ் வைக்கிற மாதிரியே தான் 1க்கு 2 அதே மாதிரி பண்ணுவேன்.
உப்பு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவு போதும், வதங்கினாங்க போதும். இப்போ வந்து பச்சை பட்டாணி போடுறேன். பச்சை பட்டாணி கொஞ்சம் வதங்கி இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா அந்த இஞ்சி ஒரு கட் பண்ணிருக்கேன், ஜூலியன் கட் பண்ணி வச்சிருக்கேன்ல, அதனால் இஞ்சி வந்து கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக போட்டால் போதும், கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு விழுது ஸ்மெல்லே ஸ்மெல் தாங்க, அப்படி ஒரு ஸ்மெல் வரும். இப்படி ஒரு கும்முன்னு அடிக்கும் இஞ்சி பூண்டு விழுது. உங்களுக்கு தெரியும் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும்ல, அழகாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது ஸ்மெல் அடிக்குது. இப்போ வந்து அந்த ஜூலியனை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஜூலியனை இஞ்சியை போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். இது ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நான் ரவை காமிச்சேன்ல, ரவை வந்து இதில் தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். 1க்கு 2 தண்ணி ஊற்றணும் பாருங்க. 1க்கு 2 தண்ணி ஊற்றணும். இப்போ அப்படியே கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்தோம்னா அந்த ரவா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டு, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு இருங்க ரெடி ஆகும். இப்போ தண்ணி வரட்டும், உங்களுக்கு ரெடி ஆகிட்டு. ஓகே, இப்போ என்னென்னா இதாகிட்டு இருக்குது. இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துக்கலாம் இருங்க. அது தண்ணி ஆகிட்டு இருக்கும்போது உப்பு பார்த்துக்கலாம். ஏன்னா அப்புறமேட்டு இது ரெடியான உப்பு பார்க்க முடியாது. உப்பு கரெக்டாக இருக்குது. ஏன்னா உப்பு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ஃபுட்டு போட்டதுக்கப்புறம் குக்கரில் வச்சு மூடிட்டோம்னா உப்பு தெரியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் உப்பு பார்த்துக்குங்க. அந்த ரவா கொட்டுறதுக்கு முன்னாடி உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ ரவாவை கொட்டிடுறேன். ரவா கொட்டி வச்சேன்.
ரவை கொட்டிட்டேன். ஏன்னா குக்காக கொஞ்சம் லேட்டாகும் ரைஸ் மாதிரியே, அதனால் கொட்டிட்டேன். எந்த ரவா போடுறதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணால் ஒரு 3 விசில் விடுற வரையும் ஆகட்டும். இப்போ ரெண்டாவது விசில் வரப்போகுது. ஒரு விசில் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது விசில் வரப்போகுது. இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த இடைப்பட்ட கேப்பில் உங்கள் கோகோனட் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இது காம்பினேஷன் தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி தாளிப்பு போட்டு இது மாதிரி வச்சுருந்தா சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். பாருங்கள், ரெண்டாவது விசில் வரப்போகுது. மூணாவது விசில் வரப்போகுது. இந்த 3 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அந்த தம்மு வந்து, ஏன்னா அது வந்து இது இருக்கும், ஸ்டீம் இருக்கும், அதனால் எடுக்கக்கூடாது. உடனே எடுத்திங்கன்னா அந்த குக்கர் அடிச்சிரும். அதனால் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து அப்படியே நிப்பாட்டிட்டு வச்சிருங்க. அந்த ஸ்டீம்லேயே கொஞ்சம் இதாக அந்த தம்முலேயே கொஞ்சம் நல்லா குக் ஆகி நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த சம்பா ரவா. இந்த மூணாவது விசில் வரப்போது பாருங்கள். தம்மு முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குக் ஆகிருக்குது பாருங்கள். ஓகே, சூப்பராக இருக்குது. நல்லா குக் ஆகிருக்கு, நல்லா வெந்திருக்கு, பதமாக வெந்திருக்குது. இப்போ நான் பர்சன்டேஜ் பண்ணி பார்க்குறேன், காமிப்பாங்க. பிளேட் செட்டிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக பிளேட் செட்டிங். சம்பா கோதுமை கிச்சடி ரெடி. Lovely Chef பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.